அமைச்சர் உதயநிதியின் சனாதன வழக்கில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, சரியான முடிவு என்னன்றதை சொல்லுங்க அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் சரமாரியாக தற்பொழுது அவரை வந்து கேள்விக்கு மேல் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கும் நிலையில் அவரால் எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல. ஏன்டா நான் இந்த கேஸ் எடுத்து விசாரணை பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அந்த வழக்கறிஞர். அப்படி என்னதான் நடந்தது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அவருடைய சனாதன வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இதுவரைக்குமே இழுத்துக்கொண்டே போயிட்டு இருக்கு. ஆனால் இதுவரைக்குமே அதுக்கான தீர்ப்பு வழங்குவதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு சரியான நேரமும் சரியான தகவலும் அமையவில்லை. அதனால தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்போ தான் இவங்க வந்து நீதிமன்றத்தில் ஆஜராவாங்க, ஆஜரானதுக்கப்புறம் இந்த வழக்கில் ஒரு முடிவு கிடைக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டா இந்த வேலு இந்த வழக்கு வந்து இவ்வளோ நாள் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்காது என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் நிறைய டைம் வந்து இவங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த வரைக்குமே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்குமே நீதிமன்றத்தில் போய் ஆஜரும் ஆகலை, காணொலி முகமாகவும் ஆஜராகலை. அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் கட்சிக்காரர்கள்? கூடிய விரைவில் ஆஜராகவில்லை என்றால் கண்டிப்பாக அவருடைய பதவியில் பறிப்பதற்கான அனைத்து நடவடிக்கையுமே நான் நடுகு எடுக்கப்படுவேன். அது மட்டும் இல்லாமல் அவர் செய்தது குற்றம் என அதிரடியாக இந்த தீர்ப்பையும் வழங்குவேன் என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் சரமாரியாக வெளுத்து வாங்கியிருக்காரு. இதுக்கு அவருடைய வழக்கறிஞரால் ஒன்றுமே பேச முடியல, வாய் பிளந்து நின்று பார்த்துட்டு இருக்காரு. அவரும் என்னதான் பண்ணுவார், அவரும் எவ்வளவோ போராடிட்டாரு. ஆனால் இது வரைக்குமே அவர் நினைச்ச மாதிரி நடக்கல, உச்சநீதிமன்றம் நினைச்ச மாதிரி நடக்கல. அதனால் இந்த சனாதன வழக்கில் கூடிய விரைவில் தீர்ப்பு கொடுத்தே ஆக வேண்டும். இழுத்து சென்றால் கண்டிப்பாக இந்த வழக்கை தள்ளுபடி செய்வேன். தள்ளுபடி செய்வது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக பெரும் தண்டனையை கொடுத்து தான் நான் இந்த வழக்கை வந்து முடிப்பேன் என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து அதிரடியாக சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து சனாதன வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கட்டத்தை இரு கட்டத்தை எங்கெங்கேயோ போய் போய் இப்போ வந்துச்சு. அதே மாதிரி இப்போ பொன்முடியின் வழக்கும் மேல்முறையீடு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த வழக்கெல்லாம் எடுத்து விசாரிப்பதற்கே ரொம்பவே இதுவாக இருக்கார். ஏன்னா அந்த அளவுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க என்பதே அவருடைய இதுவாக இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அமைச்சர் உதயநிதியின் சனாதன வழக்கில் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஏற்படுத்துவார் என்பதுதான் அடுத்த கட்ட ஒரு முடிவாக இருக்குது மக்களே. தற்பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து சென்னையில் தான் இருக்காரு. ஆனால் இது வரைக்குமே இந்த சனாதன வழக்கில் எந்த ஒரு ஈடுபாடோடு இல்லை. ஏற்கனவே அவரும் வந்து இந்த மனுவை எதிர்த்து இன்னொரு மனுவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. என் மீது எந்த தவறும் இல்லை, கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன் என சொன்னார். ஆனால் இது வரைக்குமே அதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே நீதிமன்றத்தில் கொடுக்கவும் இல்லை, ஆதாரத்தையுமே சப்மிட் பண்ணல. இவங்க தரப்புல இருந்து வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் வந்து சொல்லிடுறாரு. ஆனால் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த வழக்கில் வந்து முடிவு கிடைக்கும் என்பதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் எழுப்பப்படும் கேள்வியாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஓகே மக்களே, பார்க்கலாம். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன வழக்கிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வந்து மீண்டும் அவருக்கு உச்சநீதிமன்றம் பல்வேறு தண்டனை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.